ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi Rithika Shobika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi Rithika Shobika. எவ்வளோ நாள் ஆச்சு விளாக் எடுத்து?
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
சரி, இப்போ வந்து பாப்பா ஒரு அவார்டு வாங்கியிருக்காங்க, காமிச்சிருங்க. கரெக்டாக இருக்கா? தலைகீழ காமிச்சிட்டு இருக்க. ரன்னிங் ரேஸில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மீட்டரில் செகண்ட் ப்ரைஸு. எல்லாரும் பாப்பாவுக்கு விஷ் பண்ணிடுங்க. இது என்ன சில்வரா?
உண்மையான பெயிண்டிங் பெயிண்டிங்
ஆ அம்மா, இது சில்வர் தான்.
இல்லையே.
செகண்ட் ப்ரைஸ் பாப்பா. சோபி, நீ ஏன் சோபி இந்த மாதிரி வாங்கிட்டு வரல? வருவாங்க கூட
எனக்கு புக் கொடுத்தாங்க, இவளுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. எனக்கு வெறும் ஒரே ஒரு புக்கு தான் கொடுத்தாங்க.
ஐயா,
இதெல்லாம் அநியாயம்.
பாப்பாவுக்கு ஓகே, மிஸ் பாப்பாங்க. சரி ஓகே, அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து பாப்பாங்களுக்கு ரெண்டு பேருக்கு ஒரு பயங்கர சர்ப்ரைஸு. அந்த சர்ப்ரைஸ் பார்க்கறதுக்கு இப்போ அவங்க ரெண்டு பேரும் நான் கூட்டிகிட்டு போக போகிறேன்.
என்ன
உங்களுக்கும் சர்ப்ரைஸ் வந்து பாருங்க,
என்னவா சர்ப்ரைஸ்?
சொல்கிறேன். போலாம் போகலாம், டக்குன்னு போ, கிளம்பலாம்.
ஓகே, குளிக்கிட்டா குளிக்கிட்டா
ம் ம் இல்லை, நான் போயிட்டு வந்துடலாம், டைம் ஆச்சு.
சரி.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா பாப்பாங்க ரெண்டு பேருமே கை கால் மூஞ்சி கழுவிட்டு ட்ரெஸ் மாற்றுறதுக்காக போயிருக்காங்க. என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா, எங்கள் சித்தி, தம்பி, தங்கச்சி எல்லாருமே வராங்க. அவங்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க, ஆனால் இன்றைக்கி வரேங்கிறது சொல்லலை. பாப்பாங்களும் என்ன நினச்சிட்டாங்க, அவங்ககிட்ட நான் வரலைன்னு சொல்லி வச்சுருந்தேன். அதனால் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்பா வந்துட்டாங்க. இவங்களை கூட்டிகிட்டு போய் முன்னாடி நிற்க வச்சு அவங்க ரியாக்ஷனை பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு தெரியல. ரெண்டு பேருக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இங்கே பாருங்க, இந்த செவுத்துல இது பூசி வச்சது யாருன்னா இவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான். ஆனால் இவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. மூச்சை காமிங்க, யாரு?
ஆ, ஷோபி
ஏ சர்ப்ரைஸ் பண்றேன்னா டக்குன்னு கிளம்பணும் பாப்பா ரெண்டு பேரும்.
ஏய், நான் என்ன பண்ணேன்?
ஷோபி தான். ஏன்னா ஷோபி தான் லிப்பம் நிறைய இருக்கு.
நாங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணாடி இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் இங்கே தான் இருந்துச்சு, இப்போ ஃபோட்டோ இங்கே மாற்றிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டோர் ஓப்பன் பண்ணுறப்ப இந்த இடத்துல இடிக்குது. அப்போ கண்ணாடி இருந்தப்ப கொஞ்சம் பிரச்சனை ஆயிருமேன்னு சொல்லிட்டு மாற்றிட்டோம்.
அப்படின்னா உங்க பட்டா
எங்கள் ஃபோட்டோ பாத்ரூமுக்கு ஆண்கள் பெண்கள் அப்படின்னு வச்சுருக்கோம். சரி வா வா வா, ஓடியா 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 பாப்பா.
ஆண்கள் ஆண்கள் பெண்களும் இந்த பாத்ரூமுக்கு வரலாம்.
லிப்டிக் போட்டுட்டு இப்போ எங்கள் சோப்பி நீ போகிற? ஆ, என் மக செம்ம மேக்கப் பண்ணுவா இங்கே, ஆனால் அழகாக இருக்கும்.
ஏ வாங்க சீக்கிரம், போன் வேற வந்துருச்சு. டைம் ஆச்சுன்னு சொன்னேன். வா போ ரித்திகா, போ ரித்திகா, ஓட்டு ரித்திகா, உள்ள போங்க. ரித்திகா இல்ல. ஆ ஆ அவங்க வேற போய் பார்த்துட்டாங்க. ஆ ஆ ஆ விடுப்புல ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, கூப்பிடுறேன். முறை எங்க பாத்துட்டாங்க, கத்த ஆரம்பிச்சிட்டாங்க பாத்துட்டு. டேய் தம்பி வாங்க சித்தி. ரித்திசா வீட்ல இருந்து தான் அவங்க அப்பதான் வந்தாங்க.
தெரியும், நாங்க நாளைக்கு தான் வரோம்னு சொன்னோம்.
அதுதான் என்ன புடிச்சுக்கிட்டாங்க.
எப்போ போனது என்ன இப்போ கேட்கறேன்?
போட்டாங்க, நல்லா இருக்கு.
ஆ
நேர்ல பாக்குறப்ப
இது அது வரைஞ்ச மாதிரிதான், பெயிண்ட் பண்ண மாதிரிதான்.
இந்த பைத்தியக்காரன் பைத்தியம்
ம் ம்
அப்படி இப்ப நல்லா தெரியுது. போட்டோல அந்த மாதிரி தெரியல.
சரி தாத்தா காமிங்க. சித்தி வாங்க, நீங்களும் வாங்க. கண்ணை மூடி கண்ணை மூடி கூட்டிட்டு.
கீழே கீழே தள்ளி விட்டுறாருக்குள்ள வயசான காலத்துல.
ஏ
என்னடா இது?
ஏ லைட் போடு, லைட் போடு. ஏ இந்த ரூம் லைட் போடு. இரு இரு இரு.
அதெல்லாம் இல்லையே, ரைட் பண்ண முடியாது.
இவ பாருங்க, எங்க சித்தியோட ரியாக்ஷன் ரேட் சொன்னதுக்கு அப்புறம் தெரியும். வரும் சார், வரும் சாருங்க.
செம்ம.
இன்னொரு இன்னொரு வாங்க, இன்னொன்னு வாங்க.
ஏய்
இதை விட பெருசு ஒண்ணு இருக்கு, வாங்க.
எல்லாம் கிட்ட போட்டு தள்ளுறீங்க.
இரு இரு, அங்க ஒயர் போட்டு விடு.
பையன் வா.
ம். ஏய்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்ப தெரியுதா உங்க அக்கா மாவளை எதுக்கு நான் வந்து கட்டிக்கிறேன்னு சொல்றேன்? இதெல்லாம்
கட்டிக்கோடா, ரெண்டுல யாரு வரையுமே கட்டிக்கோடா.
ஆஹா, பெருசெல்லாம் வேண்டாம், சைனா மட்டும் தான் பிடிக்குவேன்.
அதுல பாட்டு பாடு சித்தி.
இதுலயா?
ஆ கீழே போடுமா.
எவ்வளவு இது?
ஆன் பண்ணும்.
ஆன் பண்ணலாம். இரு, லைட் போடு, ஆன் பண்றேன்.
எவ்வளவுமா இது?
என்னப்பா எவ்வளவு இருக்குன்னு ஒரு குத்து மதிப்பா சொல்லுங்க பார்க்கலாம்.
எவ்வளவு இது? தெரியல சாமி, எனக்கு அந்த அளவுக்குல தெரியுது. நான் பிள்ளைங்களை பெத்ததான் மட்டும் தான் தெரியும்.
இந்த கண்ணாடி அந்த கண்ணாடி சேர்த்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
ஆ, பார்த்து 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 தண்ணி கொஞ்சம் கூட சொல்லிட்டா.
சித்தி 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 இன்னொரு தடவை சொல்லுங்க. சித்தி ரியாக்ஷனை விட்டுட்ட, சித்தி ரியாக்ஷனை விட்டுட்டா. என்ன சொன்னீங்க? இருபத்தஞ்சாயிரம் ரூபா. இந்த கண்ணாடி பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு. இது வந்து இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம், அது ஐம்பத்தஞ்சாயிரம், ஐயாயிரத்தி
இது ஐயாயிரம்.
ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஐநூறுரூவா.
அப்பா சாமி,
மூணு மாசம், ஒரு மாசம் வருஷம் கடமை கட்டி.
நான் ஒரு மாசம் கடனே கட்டுவேன். வாடா.
எப்போ எடுத்தீங்க இது?
விளையாட்டு விளையா இப்பதான்ப்பா ஒரு ஒரே வாரம் ஆகுது.
சூப்பர். ஓ, இதுல ப்ளூடூத் பாட்டெல்லாம் கேட்டுக்கலாமா?
ஆ இதுல வந்து பாட்டு சோபி அந்த போன் எடுத்துருவா, ப்ளூடூத் கனெக்ஷன் பண்ணலாம்.
ஆமா, ஃபேனும் போடு.
பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறியா?
இவ்வளோ பண்ணீங்களே, ஏசி ஒன்று செட் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல.
வெயில் காலம் வந்தது ஏசி போட்டுரும்.
போட்டுங்க போட்டுங்க.
எங்க வீட்டுக்காரர் தான் ஏசி தேவைப்படாது அப்படிங்கிறாரு.
இந்த ரூமுக்கு ஒன்று, அந்த ரூமுக்கு ஒன்று.
ம் கண்டா
கண்ணாடி இல்லடி, கண்ணாடிக்கு இருக்கிற வேல்யூஷன்.
மூணு லைட் எரியல சித்தி, அதனால இருபத்தஞ்சாயிரம்.
ஆ,
அதாவது பணியாரம் ரெண்டு ரூபாய்க்கும் பணியாரம் இருக்குது, இருபது ரூபாய்க்கும் பணியாரம் இருக்குது.
அப்படிதான்.
சரியா? நீ சந்தையில் வாங்குற இருபது ரூபா தானே?
நான் அதுக்கு தான் ரியாக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி தான் பார்த்தேன். இருபத்தஞ்சாயிரம் ரூபாயா? எனக்கே கொஞ்சம் சாக்கா தான் இருந்துச்சு. அப்புறம் அது அது அதுக்கு ஏத்த மாதிரி கொடுக்குறாங்கல்ல.
இல்லை இல்லை, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அதெல்லாம் அதுக்குண்டான வேலை நிறைய அதில் இருக்குது.
ஃபிஃப்டி சென்ட் செய்வாமா டான்ஸ் ஆடு. வெற்றி இங்க ஆடு. எங்க பாரு அக்கா ஆடுறாங்க. எங்கடா ஆடுற? டிவி மாதிரி வரும்னு நினைச்சுக்கிட்டானே இருப்பான். ஆஹா, மெதுவா ஏறி விழுந்துறாத. கால் தான் சந்தில மாட்டி இருப்பது. அங்க ஒரு கேப் இருக்கும். அங்க போய் ஆடுறான். நடுவே ஆடு ஆடு ஆடு. சோபிமா தண்ணி புடிச்சிட்டு வா தாத்தாவுக்கு. நீ வீடா.
பே பண்ணிட்டேன். ஒரு ஆள் வந்து பானிபூரி கடையில, ஒரு ஆள் பாருங்க அங்க கேக் கடையில. இந்த ஆள் இந்த ஆள் எதுக்கு வந்திருக்குன்னே தெரியாம வந்திருக்காங்க.
யார் பெத்த பிள்ளையோ என்னவோ.
என்னம்மா வேணும் உனக்கு? என்ன வேணும்?
அக்கா கிட்ட சொல்ல என்ன வேணும்?
பட்டர் பன் ரெடி சோபி.
ஆ, அவனுக்கு அந்த கேக்கு தான், அவனும் கேக்கு கேக்க கை கிளப்புறான்.
இது இது என்ன நாட்டு சக்கரை வாங்கிட்டியா?
இது என்ன
சரி இது கொடுங்க, சூப்பரா இருக்கும். அவனுக்கு ஒரு ரூபாய் கொடு,
அடி பார்க்கலாம்.
இனிப்பாதான் இருக்கும். என்னது காய் இல்ல, சூப்பரா இருக்கும்.
இது என்ன காய் காய்
ஆனா ஊதி நல்லா ஊதி கொடுங்க. ஆசல ஆசல அவன் என்னமா நினைச்சுக்கிட்டானாட்டுக்குது. நல்லாதான் இருக்கும். சாப்பிட்டியா? சரி அவ்வளவுதான். இப்ப வேற என்ன வேணும்? இது வாங்கிக்கிறியா? வெற்றி நீ மட்டும் தான் வெற்றி. ஒத்த ரூபாய்க்கு ஒரு செலவு வைக்கல. ஒரு ஒரு கடையா போய் என்ன இருக்கோ ஒவ்வொன்றும் அவனே வாங்கிட்டோம்.
Sample testing taste.
Sample மட்டும் தான்.
ஆ,
வடிவேல் மாதிரி சாம்பிளுக்கு ஒரு கிலோ அரிசி கொடுங்க. என்ன உனக்கு என்ன வேணும் வெற்றி? என்ன வேணும்? ஐஸ்கிரீம்லாம் இந்த கடையில இல்ல. பே
எங்க நம்ம அந்த பாட்டு
வேலை எனக்கு வந்து எல்லாம் ஆளு ஒரு போடு போட்டுட்டு இருக்காங்க.
என்னடா கம்பி சுத்தி விளையாண்டுட்டு இருக்கிற பார்க்ல? அங்க பாரு, சோபிகா அக்கா மேல ஏறிட்டு இருக்காங்க. வெற்றி இங்க பாரு, மேல ஏ- சரி, ஏத்தி விடுங்க பாவனா.
ஏறு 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 பார்த்துக்கலாம், ஏறு பார்த்துக்கலாம், ஏறு.
பா புடிங்க, வ- வலிக்கிற போறோம்.
வேணாம்,
வேணாமா, ஒரே பேச சொல்லிட்டான். எதுலதான் விளையாடுவ? எப்படி நடந்துட்டு இருந்தா இப்படி கல்லு கல்ல தாண்டறதா? அந்த சர்க்கேஸ்ல விடுங்கப்பா, சோபி வருது பாருங்க, அதுல
இங்க வா, இங்க இங்க வா, இங்க வா சார், ஜரக்குல வா, இப்படி வா.
மேல உட்கார வைங்க. பயந்துக்கோனா? ஏய்
விடுறா கைய.
விட்றா கை, அப்பதான் வருவ. பயந்துக்கிறான்னு நினைக்கிறேன். ஏய் என்ன தம்பி பண்ற? இங்க பாரு வெற்றி, கை எடுத்தா தானே போவான். ஆ வந்தாச்சு. வரியா திரும்புவான்,
ஆ
திரும்புவான். ஆ இப்பதான் இதுதான் கேக்குறான். இப்படி ஃப்ரண்ட் சைடுல விட்டா பயந்துக்குவான், முன்ன வர மாதிரி வர சொல்லுங்க. ஆ இப்படியா வருது
அது இப்படி இல்ல, இப்படிதான் வராங்க.
பின்னாடி.
யார் யாரு?
சோபி தான். என்னாச்சு?
No problem, no problem. ம் ம்
ஒண்ணும் நடக்காத மாதிரி சோபி அப்படியே ரியாக்ஷன் ஒரு செகண்ட்ல மாத்திரும்.
அப்ப நீ முக்குவியா?
அங்க ஒரு பிள்ளை தனியா விளையாண்டுட்டு இருக்குது.
ஆ
இங்க பாரு, அக்கா வர மாதிரி வந்துதான் இந்த சர்க்கஸ்ல வரணும். அக்கா வராங்க பாரு. ஏ சூப்பரா. சரி இந்த சைடு வந்துரு, இந்த சைடு வந்துரு. நீ வா சொல், வா வா வா. வெற்றி நான் வந்துக்கோ. நான், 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 நான். நீ வா. இவன் கால்வாசி தான் வரான். இங்க ஒரு ஆளு பாருங்க, அங்க ஒரு ஆளு, அங்க ரெண்டு ஆளு. பார்க்கே நாங்க மட்டும் கையாண்டுட்டோம். எங்க அப்பா அங்க விளையாண்டுட்டு இருக்காரு. இங்க பாருங்க, எங்க அப்பா அங்க விளையாண்டுட்டு இருக்காரு. ஆமா, விளையாட மாட்டான். ஆ போ. ஏய் வா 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 வா, இறங்கு. ஆ இறங்கு, குதி. ஆ இங்க வா, இங்க வா, இங்க வா வெற்றி, இங்க வா, அங்க. ம் இங்க பாரு, இங்க. ம் சரி போ.
இரு, அந்த சைடு அந்த சைடு போய் வா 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 வா. இதான் பிடிச்சிருக்குதா வெற்றி உனக்கு? ஆ போலாமா? அங்க வந்தோம். எங்க அப்பா ஹிந்திலேயே பேசுறாரு. அப்பா ஹிந்தில இருந்து நாலு வார்த்தை பேசுங்கப்பா.
हाँ, इसको निकाल दो। अभी भाव बराबर लगाओ,
அப்படின்னா
रेट கரெக்டா போடணும்னு சொல்றேன்.
ஓ ஆளுக்கு ஒரு மாய மந்திரம். இத வீட்டுக்கு போனது வெற்றி வாங்குவான். ஏன் சித்தி வெற்றி வாங்குவாங்கிறேன்.
चलो इसका पूरा भाव बताओ।
கூகுள் பே இருக்கா பையா?
गूगल पर रखा क्या? ठीक है, इसका इसका क्या भाव लगा है, उसका क्या लगा है, इसका क्या लगा, बताओ भाव बताओ।
பாவுபதா ஆவுபதா தான்.
सोचने का नहीं, ठक ठक बोलो। हाँ हाँ बताओ बताओ।
ये दो ये दो मैं दोनों लगा रहा हूँ फिफ्टी फिफ्टी।
हाँ
ये फिफ्टी वो
ஃபிஃப்டி ஓகே.
वो फिफ्टी ठीक है। ये दोनों नहीं नहीं इस, इसमें कम करना पड़ेगा।
ये मीरवा ये मीरवा। नहीं नहीं नहीं, वो जो दोनों पे कम कर
எயிட்டி
नहीं नहीं इसमें भी कम करना।
दिया। नहीं, उसमें बहुत कम कर दिया।
इससे ऐसे भी टाउन हॉल में बहुत रेट कम है यार, फिर भी तुम्हारा तुम्हारा तरीका देख के मैं बात ही नहीं किया, ठीक है ना?
சரி விடுங்கப்பா.
ठीक है, एक काम करो, ये हो गया सौ, ये दोनों का
எண்பது ரூபா கேளுங்கப்பா.
बीस बीस रुपये कम कर लेना, ठीक है ना? अस्सी अस्सी रुपये कर लेना है। हाँ नहीं नहीं होगा नहीं होगा, एक सौ अस्सी रुपये ले लो, चलेगा। தாய் மாமாப்ல
டான்ஸ் ஆடு. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. ஐயோ
அக்கா கிட்ட சொல்லிடு, அக்கா கிட்ட சொல்லிடு, அக்கா கிட்ட சொல்லு தம்பி,
அங்க அங்க அங்கன்னு சொல்றேன்.
அக்கா கிட்ட சொல்லு, அக்கா கிட்ட சொல்லு.
ஐயோ மெதுவா மெதுவா. இரு பாப்பா, கோவம் வந்துருச்சு. போங்க, நான் வரல விளையாட்டுக்கான்ட்டு போறான் நாட்டுக்கு. இம்மா நீ வருஷம் வெயிட் பண்ண, அவன் என்ன பண்றான்னு பாக்கலாம். வெற்றி வா வா வா, அந்த அடி வா. ஓடி ஓடி ஓடி. இரு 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 வரமாட்டான். இரு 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 ரித்திகா இரு. தூக்கி போட்டு போறான் பயந்துகிட்டே. போய் எடு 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 எடு.